நீ இப்போ அவங்களோட கூட்டணி சேர போறிய, உனக்கு வெக்கமா இல்லை? நேற்று ப்ரெஸ் மீட் அமித்ஷா கொடுக்குறாரு, ஒரு கைதியை கொண்டு வந்து உட்கார வச்சு அடிச்சு, குற்றவாளியை கொண்டு வந்து அடிச்சு உட்கார வச்சா உட்கார வச்சிருவாங்க. அது மாதிரி மௌனமாக ஏதாவது ஒன்று உன்னை எப்படி தலைவனாக ஏற்றுக்கிட்டாங்கன்னே தெரில. பிடிக்காத இல்லை பிஜேபியோட இவங்க தனிப்பட்ட முறையில் நின்னா கூட சார், இவர் எடப்பாடிக்கு ஒரே ஒரு விஷயம் சார், தன்னிச்சு நான் முன்னால் அதிமுகவில் இருந்த ஒரு விசுவாசின்ற பேரில் சொல்கிறேன் சார். பர்சனல் இதை வந்து கட்சியை வந்து நாசம் பண்ணிட்டீங்களே, நான் நல்ல தொண்டனுங்களாம் அந்த கட்சியை நம்பி இருக்கிறவங்கெல்லாம் வீணாக போகிறாங்களே, எம்ஜிஆர் பார்த்த கட்சி, ஜெயலலிதா அம்மா வளர்த்த கட்சி அப்படின்னு சொன்ன கட்சிக்காரன் அத்தனை பேரும் இன்றைக்கி எவ்வளோ வருத்தப்படுறான். நீ உன்னோட சுயநலத்துக்காக போய் கட்சியை கொண்டு போய் ஜெயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் என் கட்சிக்காக. ஐயோ அதெல்லாம் சார், இவரை ஒரு தலைவராகவே நாங்கள் ஏற்றுக்கல சார். இவர் ஒரு லீடர்ஷிப்பாகவே பார்க்கல. இருந்தாலும் ஒரு வியாபாரி சார், வியாபாரி. எடப்பாடியே ஒரு வியாபாரி. போய் வடக்கனை கொண்டு வந்து ஆதிக்கம் செலுத்த வைக்கிறிய. யார் ஆரம்பித்த கட்சி இந்த அதிமுக? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுபட்ட கட்சி. கடைசியாக ஒரு வெள்ளமண்டி புரோக்கர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இந்த கட்சி சீரழிஞ்சு அவ்வளோதான் சார், கட்சி முடிஞ்சு போயிடும். இப்போ இந்த இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கூட்டணி சார் இது சார். தமிழகத்தை வஞ்சிக்கிற கூட்டணி, தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க அவங்க. அப்படி இருக்கிற ஒரு கட்சியோட நீ போய் கூட்டணி சேர்ற, தமிழக வேலை வாய்ப்பை எல்லாத்தையும் பறிச்சிருக்கிறான். போன 4 வருஷம் ஆட்சியில் தான் நீ வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்லலாம் வந்து வட இந்தியர்கள் வந்து இங்கே எழுதலான்ட்டு பர்மிஷன் கொடுத்தது உன் ஆட்சியில் தான். இப்போ நீ திருப்பி வந்தால் என்ன நடக்கும் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில்? வாங்குமா இல்லை இங்கே படிச்சுட்டு இருக்கிற இளைஞர்களோட வேலையெல்லாம் வடக்க வந்து பறிச்சுட்டு போவான், வடக்கம் வந்து உட்காந்துருவான். நீ அதுக்கு தான் துடிச்சிக்கிட்டு இருக்கியா? அமித்ஷா கிட்ட கூட்டணி போட்டுட்டு இங்கே இருக்கிற எல்லாத்தையும் தாரை வார்த்து கொடுத்துட்டு நாங்கள்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும், அதுக்கு தான் துடிச்சிட்டு இருக்கியா கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு? இப்படி கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை வராது. வந்ததுன்னா தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது சார். சொந்த மாநிலத்திலேயே அகதியாக இருக்கிற சூழ்நிலை வரும் சார். இவனுங்க ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவும் பாஜக கூட்டணி சேர்ந்து ஆட்சிக்கு வந்தா மந்திரி சபை அமைக்கணும்னு இவங்க சப்போஸ் ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், மெஜாரிட்டி வந்தானே இவர் சொல்ற ஆள்லாம் மந்திரி, இவர் இன்னார் மந்திரி, இவங்க இந்த துறையை பார்த்துங்கன்னு எடுத்துப்பாங்களா? வாடா நாய பையில எடுத்துட்டு வாடா, அங்கே வாடா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா, யார் யார் என்னென்ன கேட்டா யாரா டெல்லிக்கு போயின்னு அங்கே ஐயா சாமி சரி சாமி சொல்கிற இடத்துலலாம் கையெழுத்து போடு, எல்லா அரசு வேலை வாய்ப்புல 80% வடக்கன். இதுதான் நடக்கும் சார். 4 வருஷம் ஆட்சியில் இது நடந்தது சார். இன்னொருத்தனை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள நுழைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிய நீ ஏன் இந்த ஊரில் இருந்துக்கிட்டு வெளியூர்காரனை கொண்டு வந்து இங்கே வச்சு நீ இது பண்ணணும்னு நினைக்கிறிய? நம்மளோட போயிடணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பிறவியை, கேவலமான ஒரு லீடர்னு சொல்லிக்கிற ஆளை இந்த எடப்பாடியை அடுத்த சமுதாயத்தினர் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு மட்டமான ஜென்மத்தை எல்லாமே அடிமையாக வாழ்ந்தவங்க சார். இவங்களுக்கெல்லாம் சுயமரியாதையும் தெரியாது, தைரியமாக ஆண்மை, அதாவது முதுகெலும்பு இல்லாமல் அந்த ஏன் இது நயினார் நாகேந்திரன் என்ன கேட்டார்? முதுகெலும்பு இல்லாத ஜென்மங்கள்னு சொன்னார்ல சட்டசபையில். இப்போ நீ அவரோட அவர் தலைவர் அவர் கட்சிக்கு கூட்டணியில் போறிய, வெக்கமா இல்லை உனக்கு? டெல்லிக்கு போயிட்டு வந்தப்ப இன்னொரு வார்த்தை சொன்னார், அதை கவனிச்சிங்களா? எவ்வளோ கூட்டணிக்கு இப்போ என்னங்க அவசரம்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு வாரத்தில் நீ கூட்டணி அறிவிச்ச, அவர் அறிவிக்கிறாரு, நீ உட்காந்துட்டு கம்முன்னு இருக்கிற. இப்போ வந்து அவர் அறிவிக்கிறாரு, ஒரு மௌனமாக அப்படியே உட்காந்துருக்காரு சார். குற்றவாளி ஒரு அக்யூஸ்டை கொண்டு போய் அடிச்சு உட்கார வச்ச ஸ்டேஷனில் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஸ்டேஜில் நேற்று உட்காந்துருக்காரு. நேற்று ப்ரெஸ் மீட் அமித்ஷா கொடுக்குறாரு, ஒரு கைதியை கொண்டு வந்து உட்கார வச்சு அடிச்சு, குற்றவாளியை கொண்டு வந்து அடிச்சு உட்கார வச்சா உட்கார வச்சிருவாங்க. அது மாதிரி மௌனமாக ஏதாவது ஒன்று நிருபர்கள் வந்து கேட்குறாங்க, மீடியா கேட்குறாங்க, நீட்டு விலக்கு ஏதாவது சொன்னியா? உன்னால் எதுவுமே பேச முடியல. நீ எப்படி கட்சி தலைவனாக இருக்கிறன்றதை உன்னை எப்படி தலைவனாக அந்த கட்சியில் ஏற்றுக்கிட்டாங்கன்னே தெரியல. அவங்க உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிற்கணும். ஏன்னா எப்படி இதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவனுக்கு வாய் எப்படி மனசு வந்து கூட எல்லாம் நிற்கிறாங்களே கேவலம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது சார் எலெக்ஷன் வர்றதுக்கு. அதுக்கிடையில என்னத்துக்கு சார் இப்போ கூட்டணி வழக்கு தான் சார். இவர் பண்ணிருக்க குற்ற வழக்குகள் நிறைய இருக்குல்ல சார். தனியாக நின்னா கட்டாயம் வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் இவங்களோட சேர்ந்ததோட விளைவு புத்தி உள்ளவன் யோசனை பண்ண மாட்டான். இவனடா அவன் தலைவனாம அப்படின்னு நினைக்க மாட்டான்.